திரு அண்ணாமலை IPS அவர்களின் முன்னெடுப்பால் நீதிமன்றமும் அதற்கு ஓரளவு ஒத்திசைத்து ஒரு நியாயம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இயேசுபிரான் முழுக்க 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 மனம் திருந்துங்கள், மதமாற்ற சொல்லவில்லை. போலி போதகர்கள் இருக்கிறார்களே, இவர்களைப் போல் மதம் மாற நான் யாரையும் சொல்ல மாட்டேன். நான் 5 தலைமுறை கத்தோலிக்க கிறிஸ்தவன். எங்கள் பைபிளை கரைத்து குடித்தவன் நான். இந்த உலகிற்கு நான் ஒளி கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். அவருடைய போதனையை கேட்பதற்கு வந்திருந்த அந்த மக்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தின் ஒளியாக இருக்கிறீர்கள். அன்று அங்கு இயேசுபிரான் அந்த மண்ணில் நடந்த அக்கிரமங்களுக்கும் அநியாயங்களுக்கும் விபச்சாரங்களுக்கும் கொலை கொள்ளைகளுக்கும் எதிராக சிலுவையில் அறைவதற்கு முன்னால் முதல் முதலில் அவர் சாட்டையால் அடிக்கப்பட்டார். அண்ணாமலையை பார்த்து கண்ணீர் வடிக்கின்ற ஆயிரம் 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 பேர். இப்படி ஒரு மனிதரா? இப்படி ஒரு அரசியல்வாதியா? நாரதர் மீடியா நேயர்களுக்கு நான் உங்கள் லெஸ்லி, ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து என்னுடைய அன்பான வணக்கங்கள். அரசியல் மிக அதிகமாக பேசுகிறோம், நிறைய பேசிவிட்டோம். உண்மைதான், அரசியல் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் ஒவ்வொரு நேரத்திலும் நம்முடைய வாழ்வின் தரத்தை நிர்ணயிக்கிறது, உண்மைதான். அதே நேரத்தில் கொஞ்சம் நாரதர் மீடியா மூலமாக ஆன்மீகமும் பேசுவோமே என்று எனக்கு ஒரு சின்ன சிந்தனை வந்தது. அதன் விளைவு இந்த பதிவு. இப்போதுதான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் உள்ள ஒரு அன்பு பிள்ளைக்கு, எங்கள் ஒரு குழந்தைக்கு, ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட அந்த ஒரு பேர் இழப்பை ஓரளவு நீதிமன்றம் திரு அண்ணாமலை IPS அவர்களின் முன்னெடுப்பால் நீதிமன்றமும் அதற்கு ஓரளவு ஒத்திசைத்து ஒரு நியாயம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இந்த நேரத்தில் நான் இயேசுபிரான் குருடருக்கு பார்வை தந்தார், செவிடருக்கு கேள்வி தந்தார், முடவரை நடக்கச் செய்தார் என்று சொல்லுவதற்கு நான் வரவில்லை. இந்த பதிவில் இயேசுபிரான் முழுக்க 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 மனம் திருந்துங்கள், மதமாற்ற சொல்லவில்லை. இயேசுபிரான் யாரையும் மதமாற்ற சொல்லவில்லை. அவர் யூதகுலத்தின் பிறந்த, மாட்டுக்கொட்டிலில் பிறந்த ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில், அந்த யூத குடும்பத்தில் பிறந்த எளிய மகன். அவர் ஒரு கடவுளின் அவதாரமாக வந்திருந்து தான் வளர்ந்த பிறகு 33 வயதுகள் வரைதான் அவர் வாழ்ந்தார். அவர் சொன்னது மதம் யாரையும் மாறச் சொல்லவில்லை. நான் இந்த போலி போதகர்கள் இருக்கிறார்களே, இவர்களைப் போல் மதம் மாற நான் யாரையும் சொல்ல மாட்டேன். நான் 5 தலைமுறை கத்தோலிக்க கிறிஸ்தவன். எங்கள் பைபிளை கரைத்து குடித்தவன் நான். நான் சொல்லுகிறேன், அவர் சொன்னதெல்லாம் மதம் மாற வேண்டாம், மனம் மாறுங்கள், உங்கள் மனத்தளவில் நீங்கள் மாற்றம் கொள்ளுங்கள் என்று சொன்னார். எதற்காக இந்த மதம் மாற வேண்டாம், மனம் மாறுங்கள் என்று? அதில்தான் மிகப்பெரிய ஆன்மீகம் இருக்கிறது. அந்த ஒரு சில ஆன்மீக கருத்துக்களை இப்போது முன்வைக்கிறேன். இயேசுபிரான் என்ன சொன்னார் என்றால், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் தன்னைத்தானே ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார். இந்த உலகிற்கு நான் ஒளி கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். அதோடு சேர்ந்து அவர் இன்னும் கொஞ்சம் சொல்லுகிறார். ஒவ்வொரு மக்களையும் அவர் அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த அந்த அவருடைய சீடர்கள், அவருடைய போதனையை கேட்பதற்கு வந்திருந்த அந்த மக்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தின் ஒளியாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தின் உப்பாக இருக்கிறீர்கள். இதுதான் பிரதான ஆன்மீகம். இதுதான் பிரதான ஆன்மீகம். ஆம் அன்பர்களே, இன்று நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை என்ற அற்புதமான மனிதர் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். நமது மண்ணிற்குரிய ஆன்மீக வழியில், ஆன்மீக பாதையில் இந்த மண்ணில் நடக்கின்ற அக்கிரமங்களுக்கு எதிராக அன்று அங்கு இயேசுபிரான் அந்த மண்ணில் நடந்த அக்கிரமங்களுக்கும் அநியாயங்களுக்கும் விபச்சாரங்களுக்கும் கொலை கொள்ளைகளுக்கும் எதிராக தன்னைத்தானே சிலுவையில் அறைவதற்கு முன்னால் முதல் முதலில் அவர் சாட்டையால் அடிக்கப்பட்டார். அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. அவர் சாட்டையால் அடிக்கப்பட்டார். அதே வேள்வியை, அதே தியாகத்தை இன்று அண்ணாமலை தனக்குத்தானே தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநியாயங்கள், அக்கிரமங்கள், அதுவும் குறிப்பாக இப்போது நான் சார்ந்த, நான் பிறந்து நான் வளர்ந்த எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களுக்கு அதன் பிள்ளைகளில் ஒருவர் சென்னையில் பாலியல் ரீதியாக சூறையாடப்பட்டதற்கு எதிராக அவர் தன்னைத்தானே வருத்தி கொண்டு சாட்டையை அடித்ததின் விளைவு உலகம் முழுவதும், ஒன்லி இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அவருடைய அந்த செயல் பேசப்படுகிறது. உலகம் முழுவதும் அண்ணாமலையை பார்த்து கண்ணீர் வடிக்கின்ற ஆயிரம் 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 பேர். இப்படி ஒரு மனிதரா? இப்படி ஒரு அரசியல்வாதியா? இதுதான் ஆன்மீகம், இதுதான் ஆன்மீகம் அன்பர்களே. எங்கள் ஆலய தேவாலய மணி அடிக்கிறது. இதுதான் ஆன்மீகம், இதுதான் ஆன்மீக அரசியல். வெற்றி பெறும் அடுத்த தேர்தலில் அண்ணாமலை நமது தமிழ் மாநிலத்தின் முதலமைச்சராக வந்தே தீருவார், வந்தே தீருவார். எந்த வழியிலும் வருவார், என்ன செய்து வேண்டும் என்றாலும் வருவார். ஆணித்தரமாக சொல்லுகிறேன், ஒரு உண்மையான கிறிஸ்தவன் நான் பொய் சொல்ல மாட்டேன், ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன். நன்றி.